தொடர்ந்து நம்மிடையே நிகழ்வில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். நூல் விமர்சனம் செய்ய சு. சிவபிரகாஷ், உதவி பேராசிரியர், கோவை சார்ந்தவர். கழிமுகம் என்ற நூலினை குறித்த அவர் உரையை கேட்க அன்போடு காத்திருக்கின்றோம். வாங்க சகோதரர் சு.
அம்மா வணக்கங்கம்மா.
சிவபிரகாஷ்.
அம்மா வணக்கங்கம்மா, கேக்குதுங்களாம்மா?
வணக்கம், கேக்குதுங்க ஐயா.
சரிங்கம்மா.
காணொலிக்கு வாங்கய்யா.
ஓகேங்கம்மா.
காணொலி வேணுங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா காணொலி.
நாடெல்லாம் வளர நல்குற ஒளிய ஞானமா நெறியெல்லாம் தலைக்க ஆடவர் மகளிர் அன்பினில் திளைக்கும் அறநெறி ஓங்குதல் வேண்டும். வீடென ஒருவர் ஒருவரை விடுத்து வெறுப்பது வேதனை வேண்டாம். தேடரும் பொருளே தெய்வமே இயற்கை செல்வமே திருவருள் செய்யே எனும் இறை வாழ்த்தை இந்த அவையின் முன் வைத்து இந்த அவையில் புத்தகங்களை நேசிக்கக்கூடிய படைப்பாளர்களாகவும் நேசிப்பாளர்களாகவும் விளங்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு படைப்பு என்ன என்றால், கலிமுகம் என்ற ஒரு நாவலை நான் உங்களுக்கு விமர்சனம் செய்ய அல்லது அறிமுகம் செய்ய ஒரு படைப்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த படைப்பின் ஆசிரியர் பெருமாள் முருகன் என்கிற ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி. நாம் நிறைய புத்தகங்களை வாசித்திருக்கலாம். எல்லா புத்தகங்களிலும் படைப்பாளிகள் அதில் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்களை மனிதர்களாக, ஒரு கந்தனாக, ஒரு முருகனாக, ஒரு சுகந்தனாக, ஒரு பெருமாளாக, இப்படி ஒரு மனிதர்களை மனித பெயர்கள் கொண்டு ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தி இருப்பது என்பது நாம் எல்லா நாவல்களிலும் பொதுவாக நாம் அறிந்த ஒரு செய்திதான். ஆனால் படைப்பாளராக இருக்கக்கூடிய பெருமாள் முருகன் அவர்கள் கலிமுகம் நாவலில் சில கதாபாத்திரங்களை கொண்டு இந்த நாவல் முழுக்க முழுக்க அவர் இயக்குகிறார். அப்படி இயக்கும் பொழுது அந்த நாவலில் இடம்பெறக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களும் அசுரர்களாக அவர் முன்வைத்து இந்த படைப்பினை அவர் உருவாக்கி இருக்கிறார். எடுத்துக்காட்டாக இந்த படைப்பினுடைய ஆகச்சிறந்த ஒரு தலைமை கதாபாத்திரமாக குமாராசூரர் அப்படிங்கிற ஒருத்தரை தான் மையப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள். குமார அசுரர், அவருடைய மனைவி மங்காசூரி. அவர் அந்த குமாராசுரருக்கும் மங்காசூரிக்கும் ஒரு மகன் இருக்கான். அவன் பேரு வந்துட்டு மேகாஸ் அப்படிங்கிற மேகாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஒரு அசுரனுடைய பேரை பின்னோட்டாக வைத்துதான் இந்த நாவலை அவர் இயற்றி இருக்கிறார். இந்த ஒரு ஒரு கதாபாத்திரத்தினுடைய பெயர்களிலேயே அவர் தற்காலத்தினுடைய நடைமுறை வழக்கத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மிக திண்ணமான ஒரு கருத்து. எப்படி என்றால், இன்றைக்கு நாம் எல்லோரும் மனிதர்களாகவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு பின்புலத்தில் தான் இந்த கதாபாத்திரத்தினுடைய பெயர்கள் அசுரர் என்ற பின்னூட்டை கொண்டு முடிவதை நாம் காணலாம். நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது மனிதர்கள் வாழக்கூடிய உலகமாக தெரிய இல்லை. இங்கு நடக்காத கொலைகள் இல்லை, கொலைகளிலும் பல பரிணாமங்கள். முன்பெல்லாம் கொலை புரிந்தால் உடல்கள் மட்டுமே, உடல்கள் கிழிக்கப்பட்டு உயிர் பிரியலாம். ஆனால் தற்போதெல்லாம் உடல்கள் சிதைக்கப்படுகின்றன, துண்டு துண்டாக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு உலகு மனிதர்கள் வாழக்கூடிய உலகா? இல்லை. அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிக்குள் அல்லவா நிற்கிறது. இங்கு நடக்காத குற்றங்கள் இல்லை, இங்கு நடக்காத திருடுகள் இல்லை. இங்கு மனிதர்களுக்குள் எத்தனை பொறாமை குணங்கள், எத்தனை கோபதாபங்கள், எத்தனை வாஞ்சைகள், எத்தனை ஆசைகள், இப்படிப்பட்ட இத்தனை சில நல்ல குணங்கள் கொண்டாலும் பல கெட்ட குணங்கள் என்று மனிதனுக்குள் பெருகி இருக்கின்றன அல்லவா? எனவேதான் ஒரு கதாபாத்திரத்தை அவர்கள் அசுரர்களாக, அசுரர்கள் வாழக்கூடிய உலகத்தை சேர்ந்தவர்களாக இந்த நாவல் முழுக்க முழுக்க பரிணமித்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த நாவலில் ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்குமான ஊடாட்டத்தை மிகச் சிறப்பாக ஆசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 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 தந்தை வந்துட்டு, ஒரு முன்பெல்லாம் நம்மளாம் ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம அப்பாவை கண்டும் நம்முடைய ஆசிரியர்களை கண்டும் நம்ம பயப்பட்டோம். ஆனா இன்னைக்கு காலத்தினுடைய ஓட்டம் எப்படி இருக்குன்னா முழுமையா மாறி இருக்கு. குழந்தைகளை கண்டு ஆசிரியர்களும் சரி பெற்றோர்களும் சரி பயப்படக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நம்ம இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கறத ஒரு கருத்தையும் பெருமாள் முருகன் அவர்கள் இந்த நாவலில் மிக அழகாக வெளிப்படுத்தி இருப்பார். ஒரு தந்தைக்கும் ஒரு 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 2000க்கு அப்புறமா பிறந்த ஒரு குழந்தைக்கும் ஒரு தந்தைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மன போராட்டத்தை இந்த நாவல்ல மிகச்சிறப்பா அவர் கொண்டு போயிருப்பாரு. இந்த நாவல்ல ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு கான்செப்டை தான் அவர் ரொம்ப பெருசா அழகா எழுதியிருப்பாரு. என்னன்னா, அந்த பையன் வந்து +2 முடிச்சிருவான். அந்த பையனை கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்தணும், கல்லூரியில கொண்டு போய் அவனை வந்து சேர்க்கணும். அப்ப அந்த கல்லூரியில சேர்க்கிற தன் பிள்ளைய வந்து ஒரு நல்ல கல்லூரியில சேர்க்கணும்னு அந்த அப்பா தேடி தேடி போவாரு. ஒரு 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 பையன் வந்து இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு கல்லூரியை விரும்புறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த நாவல்ல அழகா பெருமாள் முருகன் காட்டியிருப்பாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு என்ன ஒரு கல்லூரி ஒரு பள்ளி அப்படின்னா என்ன ஒரு சிந்தனை இருக்கும்? நல்லா போனா நல்லா படிக்க முடியுமா, நம்மளுக்கு ஆசிரியர்கள் எல்லோரும் நல்லா பாடம் சொல்லி கொடுப்பாங்களா, இப்படிங்கிற ஒரு சிந்தனை மட்டும்தான் இருந்திருக்கும் இல்லையா? ஆனா இன்னைக்கு அந்த அந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, ஒரு ஆசிரியர்கள் நல்ல விதமா கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு தேடல் மட்டுமா இருக்கு? இல்ல இல்ல இல்ல. பிள்ளைகளுக்கு வந்து நிறைய தேடல்கள் இருக்கு. ஒரு கல்வி, ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு எல்லையை தாண்டி இன்னைக்கு பிள்ளைகள் நிறைய தேடலுக்குள்ளதான் கல்லூரிக்குள்ள நுழையிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த நாவல் வந்து ரொம்ப அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்கோம். முதல்ல அவங்க ஒரு கல்லூரிக்கு போவாங்க. அந்த கல்லூரியில பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஒரு ஆசிரியர், அதாவது ஒரு இன்னைக்கு வந்து எந்த ஒரு பிள்ளையும் எந்த ஒரு ஆசிரியரும் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. அதனால நவீன யுகத்துக்கு தகுந்தாற் போல ஒரு கல்லூரி செயல்படுதுங்க. அந்த கல்லூரியில வந்து ஆசிரியர்கள் யாரும் பிள்ளைகள் அடிக்கிறது இல்ல. பிள்ளைகளோட ஒழுக்கத்தை கண்காணிக்கிறதுக்கு ஒரு இயந்திரத்தை வந்து பணியாட்களா நியமிச்சிருக்காங்க. நியமிச்சுட்டு அந்த அந்த பிள்ளைகளுடைய ஒழுக்கம் வந்து கொஞ்சம் ஓவரா போச்சுன்னா, கொஞ்சம் தவறி போச்சுன்னா ஆசிரியர்கள் யாரும் கண்டிக்க மாட்டாங்க. அந்த இயந்திரமே அந்த பிள்ளைகளை கண்டிக்கிற மாதிரி ஒரு கல்லூரி. இப்ப இந்த குமராசுரரும் அந்த மேகாசும் அந்த கல்லூரிக்குள்ள போவாங்க. அந்த கல்லூரியினுடைய வளாகத்துல சுத்தி பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய உணவகத்துக்கு போகும்போது அந்த உணவகத்துல ஒரு ரூல்ஸ் இருக்கும், ஒரு ஒரு கொள்கை இருக்கும். என்னன்னா, எல்லா பிள்ளைகளும் சாப்பிட்டு முடிச்ச உடனே தட்டை சுத்தமா கழுவி வச்சிடணும். அந்த வகைமையில அந்த பையனும் அந்த அப்பாவும் வந்து அந்த உணவகத்துக்கு நுழைவாங்க. ஒரு பையன் வந்து அரைகுறையா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கொண்டு போய் கழுவாம அந்த பாத்திரம் கழுவக்கூடிய இடத்துல தூக்கி வீசுவான். அங்க இருக்கக்கூடிய இயந்திர மனிதன் அந்த விஷயத்த பாத்துருவான். பார்த்த உடனே அவன் வந்து சரியா கழுவல அப்படிங்கறத அந்த இயந்திர மனிதன் கவனிச்ச உடனே என்ன பண்ணுவான் அவன், இந்த இயந்திர மனிதன் அந்த பையனை வந்து கூப்பிடுவான். கூப்பிட்டாலும் அந்த பையன் நிக்காம போயிட்டே இருப்பான். வேகமா அந்த இயந்திர மனிதன் போறான். ஆக்சுவலி அது ஒரு இயந்திரம், ரோபோ. அது வேகமா போகும். போனோன்னா அது சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு என்ன பண்ணும்னா அந்த பையனுடைய கன்னத்துல அடிக்கிறதுமா அந்த பையன் மிச்ச வச்ச சோத்தை எடுத்து அவனுடைய முகத்துல பூசி விடுற விதமாவும் பண்ணும். இத நார்மலா ஒரு ஆசிரியர் பண்ணா அந்த ஆசிரியருக்கு நிச்சயமா மிகப்பெரிய ஒரு தண்டனை இன்றைய காலத்துல கிடைக்கும். ஆனா நகைச்சுவையை உணர்வோடு அந்த இயந்திரம் வந்து அந்த பிள்ளைகளோட ஒழுக்கத்தை கண்காணிக்கிற மாதிரி நாவலை வந்து படைத்திருப்பார். இப்ப இந்த விஷயத்த பார்த்த மேகாஸ் வந்து நிச்சயமா அந்த கல்லூரியில சேருவான்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா சேர மாட்டான். அப்பாவை தான் கண்ட்ரோலுக்குள்ள அவன் வச்சிருக்கான், நான் சேரவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வேற ஒரு காலேஜ்ல சேருவான். அவன் சேரக்கூடிய காலேஜ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த அதாவது அவன் சேரக்கூடியது 4வது காலேஜுங்க. அந்த நாவல்ல காட்டி 4வது காலேஜ்ல தான் அவன் சேருவான். 4 காலேஜ் அலைவாங்க. ஒவ்வொரு காலேஜ்லயும் ஒவ்வொரு டிராபேக் இருக்கும், அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கும். 4வது காலேஜ் தான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அங்க போய் சேருவான். அந்த காலேஜ் எப்படி இருக்கும்? கிரவுண்ட் ஃபுல்லா ஜோடி ஜோடியா உட்கார்ந்துருப்பாங்க. எந்த ஆசிரியரும் எந்த பிள்ளையும் திட்ட மாட்டாங்க. ஓரளவுக்கு எல்லா ஆசிரியரும் அந்த பிள்ளைகள் கூட ரொம்ப தோழமையோட இருப்பாங்க. இப்படி எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு கல்லூரி வாழ்க்கையை எப்படி எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உளவியல் சிந்தனையை இதுல காமிச்சிருப்பாங்க. கடைசியா வந்து நாவல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த அப்பா ஒரே ஒரு பையன்தான், அந்த இன்றைய காலத்தினுடைய பெற்றோருக்கு ஒரே ஒரு பிள்ளைகள் தானே இருப்பாங்க. அந்த வகை மேல ஒரே ஒரு பையன் மேல ரொம்ப பாசம் வச்ச ஒரு அப்பா, அந்த பையன் சமூக ஊடகங்கள் வழியா, இந்த தொலைபேசி வழியா, சாரி இந்த கைபேசி வழியா ஏதாவது ஒரு அவன் ஏதாவது ஒரு விதத்துல கெட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஏதாவது ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொன்னா கூட அதை தான் பையன் செஞ்சுட்டான்னா அது நம்ம குடும்பத்தை எவ்வளவு பாதிக்கும், நம்ம பையனை எவ்வளவு பாதிக்கும் அப்படின்னு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்தே அவர் ரொம்ப பயப்படுவாரு. ஃபார் எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பையன் வந்து ட்ரெயின் வேகமா போயிட்டு இருக்க ட்ரெயின் பக்கத்துல போய் நின்று செல்ஃபி எடுக்கும் போது தவறி உருந்து இறந்துடுறான். இந்த விஷயத்த அவர் வந்து ஒரு செய்தித்தாள்ல படிக்கிறாரு. இதை வந்து அவரு அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவர் அன்னைக்கு நைட்டு போய் வீட்டுல தூங்குறாரு. தூங்கும் போது அவருக்கு என்ன கனவுல வருதுன்னா, தான் பையன் மேகாஸ் அப்படி போய் ஒரு நான் வாங்கி கொடுத்த போனை யூஸ் பண்ணும்போது அந்த பையன் போய் செல்ஃபி எடுக்கிற மாதிரியும், அந்த பையன் அந்த ரயிலுக்குள்ள தவறி விழுந்து இறந்துடுற மாதிரியும் அவனுக்கு ஒரு கனவு வர்ற மாதிரி அந்த நாவல்ல வந்து காமிச்சிருப்பாங்க. இப்போ அவர் தொலைக்காட்சியில பார்த்தாலும் சரி, அவர் செய்தித்தாள்கள்ல படிச்சாலும் சரி, எங்க எந்த ஒரு அபசெய்தி கேள்விப்பட்டாலும் அதை தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து அந்த தந்தை வந்து ஒரு மனநோயாளியாவே மாறுற மாதிரி அவங்க காமிச்சிருப்பாங்க. இறுதியில நாவலோட இறுதியில பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மனநோயாளியாவே தன் பிள்ளைய நினைச்சு ஆகிடுவாரு அப்படின்னு பயந்து போன அவருடைய மனைவி மங்காசூரி என்ன பண்ணுவாங்கன்னா, தூரத்துல இருக்கிற குமாராசுரரோட நண்பருக்கு இந்த தகவலை அறிமுகப்படுத்துவாரு, தெரியப்படுத்துவாங்க. தெரியப்படுத்தி என்னுடைய கணவரை எப்படியாவது காப்பாத்தித்தாங்க, என்னுடைய கணவர் வந்து தன்னுடைய பையனை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க, அவரை கொஞ்சம் காப்பாத்தித்தாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டுக்குவாங்க. அதனால பேராசிரியரா இருக்கக்கூடிய அந்த நண்பர் தேனாசுரர் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, குமாராசுரரை தன்னுடைய ஊருக்கு வர சொல்லுவாரு. உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், எனக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, நீ கொஞ்சம் வா குமாராசுரா, உன்கிட்ட நான் சொல்லணும்னு சொல்லுவாரு. அவரு தன்னுடைய நண்பன் தன்னை ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிடுறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல குமாராசுரரும் மகிழ்ச்சியா கிளம்பி அவருடைய ஊருக்கு போறாரு. தேனாசுரருடைய வீட்டுல அவருடைய மனைவியும் குழந்தைகளும் பள்ளி விடுமுறைக்காக அவங்களுடைய அம்மா ஊருக்கு போயிருப்பாங்க. அப்ப வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க. தேனாசுரர் இருப்பாரு, குமராசுரர் இருப்பாரு. போனதுக்கு அப்புறமா இன்றைய காலத்துல இருக்கக்கூடிய அந்த சூழல்கள் எல்லாத்தையும் பத்தி அவங்க ரெண்டு பேரும் விரிவா பேசுவாங்க. அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இந்த தொலைபேசியை தவறா மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னு நினைச்சிட்டு இருந்த குமராசுரருக்கு இல்ல இல்ல இல்ல, இதன் மூலமா நிறைய நல்ல விஷயங்களையும் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த தேனாசுரர் குமராசுரருக்கு அறிமுகப்படுத்துறாரு. இது அவர் மனசுக்கு வந்து ரொம்ப ஆசுவாசமா இருக்கு. இப்படி கூட பண்ணலாமா, இப்படி கூட நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்களை இந்த தொலைபேசி மூலமா பண்ண முடியுமா, அந்த கம்ப்யூட்டர் மூலமா பண்ண முடியுமா அப்படின்லாம் அவரு தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவும் திளைத்து போகிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி கொள்றாரு.
நேரமாகிறது. தங்களுடைய கதையை
இறுதியா பாத்தீங்கன்னா முடிச்சிடுறேங்க. இறுதியா அந்த நாவல்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது களிமுகம்னு தலைப்பு வச்சிருக்காங்க இல்லையா, அன்னைக்கு மாலையில அந்த தேனாசுரரும் குமராசுரரும் களிமுக பகுதிக்கு போறாங்க. களிமுகம்னா என்னங்க, ஒரு ஆறும் ஒரு நன்னீர், ஒரு நல்ல தண்ணி ஆறும் ஒரு கடலும் கலக்கக்கூடிய அந்த இடம்தான் களிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா அவரும் அந்த தேனாசுரரும் குமராசுரரும் அந்த களிமுக பகுதிக்கு போய் சாயங்கால வேளையில அங்க போய் கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு போறாங்க. அந்த களிமுக பகுதியினுடைய காட்சி குமராசுரருக்கு ரொம்ப இதமா இருக்கு. ரொம்பவும் மன உளைச்சல்ல இருந்து அவருடைய மனதை அந்த களிமுக பகுதி கொஞ்சம் கொஞ்சமா மாத்துது. அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. அதனாலதான் மன உளைச்சல்ல இருந்த குமராசுரரை மீட்டு எடுத்த இடமே அந்த களிமுகம் அப்படிங்கிறதுனாலதான் பெருமாள் முருகன் களிமுகம் அப்படின்னு இந்த நாவலுக்கு கூட பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு திண்ணமான கருத்து. இறுதியா பிள்ளைக்கும் தந்தைக்கும் இருந்த ஒரு பெரிய இடைவெளி இந்த களிமுக பகுதி அவருக்கு கொடுத்த மன ஆறுதலும் இந்த தேனாசுரர் அவருக்கு கொடுத்த ஒரு தன்னம்பிக்கையினாலையும் கடைசியா குமராசுரர் தன்னுடைய பிள்ளைகிட்ட பேசுறாரு. ஒரு நண்பன் போல பழகுற மாதிரி காட்டி இந்த நாவலை வந்து பெருமாள் முருகன் அவர்கள் அழகா முடிச்சிருப்பாரு. நிச்சயமாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல்ல பிள்ளைகள் நிறைய கெடவும் வாய்ப்பு இருக்கு. சோ ஒரு நல்ல பெற்றோரும் ஒரு நல்ல ஆசிரியர்களும் பிள்ளைகள் கிட்ட ஒரு அன்பான ஒரு நண்பர்களா பழகும் பொழுது நிச்சயமா அவங்க பல கெட்ட விஷயங்கள்ல இருந்து திசை திரும்பி நல்ல விஷயங்கள்ல வளர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கறத இந்த நாவல் மூலமா பெருமாள் முருகன் ஒரு மிகச்சிறந்த ஒரு படமா நம்ம மனதுல நிகழ்த்தி காமிச்சிருக்காரு. எல்லாருமே இந்த நாவலை படிங்க. நீங்க குலுங்கி குலுங்கி வயிறு குலுங்கி குலுங்கி சிரிப்பீங்க பாதி நாவல் படிக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸா போகும். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். நன்றிமா.
மிக அழகாக ஒரு தந்தை மகன் அவர்களுக்கு இடையிலான அந்த பிரச்சனைக்குரிய 5 வயசுல ஹீரோவா தெரிகிற தந்தை கடைசியா நடுவுல ஒரு வில்லனா தெரியும், 50 வயசுல தான் மறுபடியும் ஹீரோவா தெரியும். அப்படிப்பட்ட தந்தை மகன் உறவு தான் இப்ப சமீப காலத்தில் நிறைவேறுகிறது. அதை பற்றி ஒரு அழகான ஒரு நூல் கழிமுகம். கடலும் நன்னீரும் சேரும் இடம் போல ஒரு சுமூகமான உறவு, தந்தை மகன் உறவு வருகின்ற இடம், நண்பனால் கிடைக்கின்ற இடமாக அமைகிறது என்ற அழகான கருத்துரையை விமர்சனமாக வைத்து சென்ற சிவபிரகாஷ் உதவி பேராசிரியரை அமைப்பு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறது.